நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
நமது உணவு பழக்கங்களோடு பிளாஸ்டிக் பொருட்களுடைய பயன்பாடு அதிகரிச்சிருக்கு. இந்த பிளாஸ்டிக் மனிதனுடைய உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய புற்றுநோய், மாரடைப்பு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு நோய்களை ஏற்படுத்துது. தற்போது பிளாஸ்டிக்கை பற்றி மக்கள் மத்தியில் பரவலான விழிப்புணர்வு ஏற்பட்டிருப்பதால பிளாஸ்டிக்கை தவிர்த்துட்டு வெண்கல பொருட்களை பயன்படுத்த தொடங்கலாம். ஏன்னா வெண்கல பொருட்கள் சம்ஹிதா காலத்திலிருந்து மக்களுடைய பயன்பாட்டில் இருந்துட்டு வந்திருக்கு. வெண்கலம் இந்தியாவில் கன்சான்னு அழைக்கப்படுது. மணி செய்வதற்கு வெண்கலம் பயன்படுத்தப்படுவதால அது மணி உலோகம்னு அழைக்கப்படுது. வெண்கலம்ங்கிறது 78 விழுக்காடு தாமிரமும் 22 விழுக்காடு தகரமும் கலந்த கலவை தான். தாமிரமும் தகரமும் கலந்த கலவையை 700 சென்டிகிரேட் வெப்பநிலையில காய்ச்சிற சமயம் தூய்மையான வெண்கலம் கிடைக்குது. வெண்கலம் நெகிழ்வுத்தன்மை கொண்டிருப்பதால நமது அழகியல் சிந்தனைகளுக்கு தகுந்தவாறு பல வகையா பளபளப்பான அல்லது பளபளப்பற்ற கைவினைப் பொருட்களை வெண்கலத்துல செய்யலாம். வழக்கமா வெண்கல பாத்திரங்கள் நாம சாப்பிட்றதுக்கும் தண்ணீர் குடிப்பதற்கும் பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவ்வாறு வெண்கல பாத்திரங்கள்ல நம்ம சாப்பிட்டோம் அல்லது குவளைகள்ல தண்ணீர் குடிச்சோம் அப்படின்னா அது நமக்கு ஆரோக்கியம்தான். தாமிரம் அல்லது தகரம் போன்றவை புளிப்பான உணவுப் பொருட்கள், உப்பு மற்றும் எலுமிச்சம்பழம் போன்றவற்றிற்கு மிக எளிதாக எதிர்வினை ஆற்றும். ஆனா அவை உடலுக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா வெண்கல பாத்திரங்கள் அவ்வாறு எளிதில் எதிர்வினை ஆற்றுறதில்லை. ஆக சமைப்பதற்கும் சாப்பிட்றதுக்கும் வெண்கல பாத்திரங்கள் ரொம்பவே சிறந்தது தான். வெண்கலம் மருத்துவ சிகிச்சைகளுக்குரிய குணங்களை கொண்டிருப்பதனால ஆயுர்வேத மருத்துவத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒரு ஆரோக்கியமான உடலுக்கு ஆணிவேரா இருக்க வேண்டியது செரிமான அமைப்பு தான். வெண்கலம் நம்மளுடைய உணவை தூய்மைப்படுத்தி நமது செரிமான திறனையும் ஆரோக்கியமா வச்சிருக்குது. வெண்கலம் பல மருத்துவ குணங்களை கொண்டிருப்பதால ஆயுர்வேதத்திற்கு அதை பரிந்துரைக்கிறாங்க. குறிப்பா மன அழுத்தத்தை தளர்த்தி நம்மளுடைய உடல் உறுப்புகளை அது சுத்தப்படுத்துது. வெண்கலத்திற்கு நுண்ணுயிர்களை அழிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால அதை பயன்படுத்துவது நம்மளுடைய சுகாதாரத்திற்கு ஏற்றதா இருக்கும். சமஸ்கிருத மொழியில கன்சியம் புத்தி வர்த்தகம் அப்படிங்கிற ஒரு சொற்றொடர் இருக்குது. அதற்கு என்ன மீனிங் அப்படின்னா வெண்கலம் நம்மளுடைய அறிவை கூர்மைப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அதனால அதனுடைய மருத்துவ சக்திக்கு தலை வணங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பொருள். ஆக வெண்கல பாத்திரங்களை தொடர்ந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி வளரும் மற்றும் நோய் வராமல் பாதுகாக்கலாம். வெண்கலம் நேர்மறையான ஆற்றல்களை கொண்டிருப்பதால அது நம்மளுடைய மூளையை தூண்டிவிடும் ஆற்றலா இருக்குது. வெண்கல பாத்திரங்கள்ல நாம தண்ணீர் குடிக்கிறதுனால தைராய்டு சுரப்பிகள் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம சீரா இயங்கும். நல்ல உடல் ஆரோக்கியத்தை பெற வெண்கல பாத்திரங்களை பயன்படுத்தணும்னு பரிந்துரைக்கப்படுது. ஏன்னா வெண்கலம் உடல் வீக்கத்தை குறைச்சி இரத்த சிவப்பு அணுக்களை அதிகரிக்குது. அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடிய நுண்ணுயிர்களுக்கு எதிரான சக்தியை வெண்கலம் கொண்டிருப்பதால அது மூட்டுகளை தளர்த்துது மற்றும் தசை வலி, கீழ்வாதம் போன்ற நோய்களை குணப்படுத்துது. நம்மளுடைய சருமத்திற்கு தேவையான நிறமையை வழங்குறதுல வெண்கலம் முக்கிய பங்கு வகிக்குது. அதனால நமக்கு ஆரோக்கியமான சருமத்தை கொடுத்து நாம வயதான தோற்றத்தை எளிதில் அடைந்து விடாம காக்குது. உடல்ல உள்ள கொழுப்பை குறைச்சு நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கும் வெண்கலம் உதவுது. இன்னும் வெண்கலம் நமக்கு தரக்கூடிய பயன்கள் ஏராளம். அதாவது வெண்கலம் இதயம் ஆரோக்கியமா இருக்க உதவுது. அதோட இரத்த அழுத்தத்தை சீர்படுத்தி இரத்த சோகையை நீக்குது. சுத்தமான வெண்கல பாத்திரத்தை கண்டறியணும் அப்படின்னா அந்த பாத்திரத்தை தட்டி பார்க்கணும். தட்டும்போது ஆலய மணியோடைய ஓசை போன்ற அதிர்வுள்ள இனிமையான ஓசை வந்துச்சுன்னா அது உண்மையான வெண்கல பாத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெண்கல பாத்திரத்துல அரிப்பு அதிகம் இல்லாததுனால பித்தளை அல்லது தகர பாத்திரங்களை விட அது ரொம்பவே பாதுகாப்பானது தான். வெண்கல பாத்திரங்களை காற்று மற்றும் ஈரப்பதம் படுமாறு நீண்ட நாட்கள் வச்சிருந்தோம் அப்படின்னா அது அதனுடைய பொலிவை இழந்துரும். இந்த மாதிரி பல மருத்துவ பலன்கள் வெண்கல பாத்திரத்துக்கு இருக்கிறதுனால முன்னோர்கள் வெண்கல பாத்திரத்தை பயன்படுத்த சொல்லியிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.